யோ காசு எங்கேயா?
சார் எல்லாரும் பார்க்குறாங்க, சட்டையிலேருந்து கையெடுங்க சார்.
இந்த அறிவுலாம் காசு வாங்கும்போது இருந்திருக்கீங்க, இப்போ வந்து என்ன பிரயோஜனம்?
சார் இப்போ காசு இல்லை, அப்புறமா கொடுக்குறேனே.
அப்புறமெல்லாம் எனக்கு வேலையே வேண்டாம், இப்போ காசு எடு, காசு எடுத்தால் தான் கிளம்புவேன்.
ஓ சார், பொம்பளை பிள்ளைங்களாம் பார்க்குறாங்க, சட்டையிலேருந்து கையெடுங்க சார்.
அதெல்லாம் முடியாதுயா, கையெல்லாம் எடுக்க முடியாதுயா, காசு எடுயா முதல்ல நீ.
நான் என்ன பண்ணுறது? ஆ நண்பா, வாடா நண்பா, என் நண்பன் வந்துட்டான். இது காசை வாங்கி உன் மூஞ்சில் வீசுகிறேன்.
நண்பனா?
நண்பா வாடா வாடா
எவன்டா அவன்? நண்பா.
அது ஃப்ரெண்டாடா?
டேய், சட்டையில் கையை பிடிச்சிட்டு இருக்காரு, ஃப்ரெண்டான்னு கேட்குறா. கொடுத்த கடனை வசூல் பண்ண வந்திருக்கிறாரா.
திருப்பி கொடுத்துட வேண்டியதானே பணத்தை?
நீ வேற, கையில் காசு இருந்தால் கொடுக்க மாட்டா. காசு இல்லைடா.
சரி, இல்லைன்னா என்ன எதுக்குடா கூப்பிட்ட?
என்னது? டேய், இந்த நிலைமைக்கே நீ தானே காரணம்.
என்னது நானா?
ஆ
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு என் தலைவனை நான் இருபத்தி ஏழாம் தேதி போய் பார்க்கணும். நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு. உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான், நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன்.
மச்சி, தலைவர் மாசுடா.
ஆமாடா.
இருபத்தாறு இருபத்தி ஏழு கண்டிப்பாக போகிறோம்.
ஆ கண்டிப்பாக.
ஆமாம், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லீவ் போடணுமே, உனக்கு லீவ் கிடைக்குமா?
எனக்கு தான் வேலையே இல்லையே.
ஆமாம், ஆனால் எனக்கு கடை இருக்குதே.
கடையெல்லாம் முக்கியமாடா, தலைவரோட முகத்தை பார்க்கணும்டா. வாடா போகலாம்.
தலைவர் முகம் அதுதான் முக்கியம். கடை கிடக்குது கழுத. நான் போய் எங்கள் முதலாளிகிட்ட லீவ் கேட்குறேன். ஆ
பெருமாளே,
முதலாளியே வணக்கம்.
என்ன வணக்கம். ஆ, என்னப்பா வேணும்?
எனக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லீவ் வேணும்.
வேறு தீபாவளி வருது, இருபத்தாறு இருபத்தேழு லீவ் கொடுக்க முடியாது. வேணா தீபாவளிக்கு அப்புறம் எடுத்துக்கோ.
அதெல்லாம் முடியாது, இருபத்தாறு இருபத்தேழு கண்டிப்பாக வரணும்னு எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறாரு. நான் போயே ஆகணும். ரெண்டு நாள் எனக்கு கண்டிப்பாக லீவ் கொடுத்தே ஆகணும். நீங்கள்
வேறு அதெல்லாம் கொடுக்க முடியாது. மறு வேலையை பாரு போ.
லீவ் கொடுக்க முடியாது
முடியாது.
அப்படின்னா என் வேலையை நான் ராஜினாமா பண்ணுறேன்.
ஆ, ராஜினாமா பண்ணுறியா?
ம்
ரொம்ப ஓவராக தான் போறியே. இவாருப்பா, இந்த மாதம் சம்பளம் கிடையாது, தீபாவளி போனஸும் கிடையாது, மூடிட்டு வெளியே போடா.
போயா, பெரிய கலெக்டர் வேலை, இந்த வேலையில தான் எனக்கு ஆயிரம் வேலை. ஆனால் எனக்கு ஒரே தலைவர் தான். இரு, உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதில் சொல்கிறேன்.
யோ காசை கேட்டால் ஃப்ளாஷ்பேக் பேசிட்டு இருக்கீங்க, காசு எங்கேயா? காசு எடுயா.
இருங்க சார், ஃப்ரெண்டுகிட்ட வாங்கி கொடுக்குறேன். டேய், காசை கொடுறா, கொடுத்துட்றேன். ஏன்னா சிரிக்கிறா? டேய் டேய் டேய், எங்கடா போற? டேய், அட பாவி, தலைவருக்கா காப்பாற்றுவான்னு சொன்னானே, போயிட்டான் சார், போயிட்டான் சார், சார் போயிட்டான் சார்.
அதுக்கு நான் என்னையா பண்ண முடியும்? காசு எடுயா.